முதல்ல சத்ரு, ரெண்டாவது கடன், கடன்
யார்?
வீட்டுக்காரங்க. ஹலோ,
ஆ.
இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆறாம் பாகம்னா என்னடா இருக்குன்னு கேட்டிங்கன்னா சத்ரு, கடன், நோய். சரி சரிங்களா? எதிரி, கடன், நோய். ரைட்டுங்களா? சத்ருனா யார்? எதிரி. இப்போ சத்ரு யாருங்க? செவ்வாய். நம்ம வீடுக்கு எதிரி யாருங்க? செவ்வாய். செவ்வாய் ஆறாம் இடத்துல பலம் பெற்றால் என்ன இருக்குங்க? எதிரி வலுத்து விட்டார்னு அர்த்தம். ரைட்டு. ஆறாம் இடத்துல கடன் இருந்ததுன்னா என்றைக்குமே அவன் கடன்காரன் தான். இதெல்லாம் நீங்கள் கணக்கு எடுத்துக்கணும். அடுத்தது நோய். ஆறாம் இடத்துல சனி இருந்ததுன்னா என்னால் அவர் என்னது? நோய் பிணிக்கு சொந்தக்காரர். ரைட்டுங்களா? இப்போது இதுதான் அதனுடைய பாவகம், இதுதான் அது காரகத்துவம், தெளிவாக எழுதிக்கிங்க. அடுத்தது அடிமை வேலை. ரைட்டுங்களா? இப்போ ரைட்டு. இப்போ இந்த ஜாதக ரீதியாக ஆறாம் இடங்கிறது நமக்கு என்னதான் நமக்கு ஒரு சில சிக்கல்னாலும் ஒரு சில நாள் வந்து லாபங்கள் உண்டு. என்ன பாருங்க, ஆறாம் இடத்துல என்ன பாருங்க, புதன் ஆட்சி பெற்றிருக்கார்.
புதன் ஆட்சி பெற்றிருக்கார்.
இப்போ இதனுடைய பலன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அடிமை வேலை இருக்கார்.
நோய் எதிரி அதிகமாக இருப்பான்.
ஆ சரி.
எதிரி அதிகமாக இருப்பான்.
அடுத்தது அஞ்சாம் இடம். அது அடுத்தது அப்படி கிடையாதுங்க. ஐயமில்லை வையம் அது மாமன் வர்க்கம். என்னங்க? ஐயமில்லை வையம் அது மாமன் வர்க்கம். அம்மம்மா ஆர்வம் இடத்தான் பலவோனாகில். ரைட்டுங்களா? ஆறாம் இடம் அம்மம்மா ஆறாம் இடத்தான் பலவானாகில். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்ததிபதி பலம் பெற்று விட்டால் அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க அம்மா வகை குடும்பம் சிறப்பாக இருப்பாங்க. இப்போ தாய் ஸ்தானம் தானே எத்தனை இடம்?
ஆமாம்.
நாலு
நாலுக்கு எத்தனை வருது?
ரெண்டாம் இடம்.
மூன்றாவதா வருது சார். அவங்க தாயாருடைய சகோதர ஸ்தானங்கள் எப்படி இருப்பாங்க? வலு பெற்று இருப்பாங்க. ஆறாம் இடத்தவன் பலம் பெற்ற ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா அம்மான்கள் வலு பெற்று இருப்பாங்க.
நல்லா இருக்கும்.
ரைட்டுங்களா? ரைட்டுங்களா? உய்ய களத்திர குடும்பம் தண்டில் ஊக்கமிட சேர்ந்திருப்பது உண்மையாக. உண்மைதான். ஆறாம் இடத்த அதிபதி பலம் பெற்று விட்டால் என்னதுங்க?
வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இப்போ உண்மைதான். ஆறாம் இடத்தான் பலம் பெற்றால் அம்மான்கள் பலம் பெற்றிருப்பது உண்மைதான். பைய அக்கோல் துர்பலம் அடைந்தாராகில் அந்த ஆறாம் இடம் மட்டும் வீக்னஸ் ஆகி போச்சுன்னா ரைட்டுங்களா, பழத்தை கூடி வர வரவே நொடிந்த போகும். அம்மான் குடும்பம் என்ன ஆகிட்டுன்னு கேட்குறாங்கன்னா நொடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆறாம் இடத்ததிபதி வீக்னஸ் ஆனால் அது ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாங்க. ரைட்டுங்களா? பொய்யாக சொல்லவில்லை இந்நூல் பார்த்து புகழறிந்து சூழ்நிலை அறிந்து பாடலை சொல்லேன்ட்டாங்க. அப்போ ஆறாம் இடத்தோன் பலம் பெற்று இருக்க வேண்டும். ஆறாம் இடத்தோன் பலம் பெற்றால் அம்மான் வழி சிறப்பு. இதெல்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஆ யாரை பார்க்கணும்? அம்மான்களை பார்க்கறதுக்கு புதனை பார்க்கலாம், அஞ்சாம் இடத்தையும் பார்க்கலாம், ஆறாம் இடத்தையும் பார்க்கலாம்.
புதன்.
ரைட்டுங்களா? ஆறாம் இடத்துக்கான பாடல் இது. சரி, இது அம்மான்கள் வழி சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்து இன்னொன்று சொல்லிடுறேன் பாருங்க, இதையும் நோட் பண்ணிங்க. சரிங்களா? இது என்னன்னு கேட்டீங்கன்னா தீரா வியாதிக்காரன் யாருங்க? தீராத வியாதி உள்ளவன் பிறந்தலேருந்து. அதானே நோய் இதுக்கு தானே வருது. கடன்னா நீங்கள் செவ்வாய் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அடுத்தது இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா தீராத வியாதி உள்ள ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை நம்ம எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வாங்க. ரோகமாம் தானம் மைந்தன் மந்தன், ரோகமாம் தானம் மந்தன். ரோகஸ்தானத்தில் சனி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறார் பாரு, இருந்துட்டாரா? சரி, முடிஞ்சிட்டு. அடுத்தது சேயூரு பானும் பார்க்க. சரிங்களா? சேய் செவ்வாய் கூட சேர்ந்துட்டார். ரைட்டுங்களா? சேர்ந்து இருந்தால் பானு பார்க்க. பானுன்னா யாருங்க? சூரியன் பார்க்க. ரைட்டுங்களா? லக்கினேன் நீசனாக. லக்னா இப்ப நீச்சமா நீக்க நீ நீச்சமாட்டார் பாருங்க.
ஆமாம் சார்.
ஆகிய பாம்பு பார்க்க. பாம்பு பார்க்கறாரு பாருங்க. பாம்பு பார்த்தாலும் சரி, கேது பார்த்தாலும் சரி, சூரியன் பார்த்தாலும் சரி, அதே பலன் எடுத்துக்கோங்க. நான் சும்மா அது ஒன்றை மட்டும் கட்டத்தில் போ கட்டத்தில் போட்டிருக்கேன். ரைட்டுங்களா? இருந்திடும் அளவு பொருளாய் வேகமாக நோய் உண்டாக்கி மிருடியில் மடிப்பான் தானே. இந்த மாதிரி ஜாதகம் ஒரு ஜாதகத்தை இருந்து போச்சுன்னா காலமுல்லா வியாதியில் இருந்தால் சாவான் அப்படின்னு சொல்லுவான் சீக்கிரம். ரைட்டுங்களா? இது சர்வார்த்த சிந்தாமணியில் உள்ள பாடல்.
பச்சை கலர் பக்கெட் இருக்குல்ல,
இது என்னன்னு கேட்டீங்கன்னா மேலே அதில் எழுதிக்குங்க, தீராத வியாதி உள்ள ஜாதகம்.
மீன் பிடிச்ச பக்கெட் இருக்குல்ல, ஏய் பக்கெட் இருக்குல்ல, பச்சை கலர் ப பக்கெட்டு பக்கெட் இருக்குதா?
சரியா? அடுத்தது பார்த்துடலாம். ஆறாம் இடத்ததிபதி ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு செல்வது சிறப்பில்லை.
பக்கெட்டுக்கு முன்னால் உள்ள ப்ளூ கலர் பக்கெட் இருக்கும். அந்த ப்ளூ கலர் பக்கெட்டில் சாவி இருக்கும்.
ஒன்று
நான் வடலூரில் தான் இருக்கேன்.
ஆறாம் இடத்ததிபதி கேந்திரம் திரிகோணம் ஏறுவது சிறப்பில்லை.
கலர் பக்கெட்டு கொடுத்துருக்கலாம்.
ஆறாம் அதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பது போகிறது சிறப்பில்லை.
பக்கத்தில் ப்ளூ கலர் பக்கெட் இருக்கும், அதில் இருக்க சாவி.
ஆறாம் அதிபதி ஒன்று நாலு ஏழு பத்து போவது சிறப்பில்லை. இது ஏற்றிங்களா? இது ஏற்றிங்களா?
ஐ எஸ்
எல்லாம் ஏற்றிங்களா? அது மணி ஆச்சுன்னு காம. ஆறு ப்ளஸ் ஒன்று ஆறாம் அதிபதி ஒன்றில் பூர்வீகம் சிறப்பில்லை. அப்படியே எழுதிக்கங்க.
லக்னாதிபதி கடன் நோய்க்கு உட்படுத்துவார். லக்னாதிபதி கடன் நோய்க்கு உட்படுத்துறது தானே, உண்மைதானே? ஆறுங்கிறது இரண்டு பாயிண்ட் எழுதிக்கங்க. ஆறாம் இடத்ததிபதி ரெண்டு, வெளியிடத்து மனைவி, வெளியிடத்து வருமானம், மனைவி என்னவா இருப்பாங்க? வியாதியஸ்தர். இந்த மூணு பாயிண்டே போதும். மனைவி என்னங்க? வியாதியஸ்தர். ஒன்று ஒன்றுக்கு நான் அந்த மூணு பாயிண்டில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் மாற்றி சொல்லுங்கள், இது ஓரளவுக்கு ஓகே வந்துடும். ரைட்டுங்களா? ரைட்டு. ஆறாம் இடத்ததிபதி மூன்றில் இளைய சகோதரம் ஆகாது. ஐயா பார்த்து எழுதிக்கிங்களா? எழுதிட்டு வரீங்களா?
ஏழு.
ஆ. இளைய சகோதரனுக்கு ஆகாது. ஆறாம் இடத்ததிபதி மூன்று. ஆறாம் இடத்ததிபதி ரெண்டாக இருந்ததுன்னா பெரும்பாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா வியாதி உள்ள மனைவி தான். ரைட்டு, நோட் பண்ணிடுங்க. நீண்ட முயற்சிக்கு பின் வெற்றி. உடன்பிறப்பே எதிரிகளாக மாறுவாங்க. யாருங்க ஐயா நம்ம எதிரி? யாருங்க? நம்ம உடன்பிறப்புகளே. இந்த மூணு பாயிண்ட் அதில் எழுதிக்கங்க. ரைட்டுங்களா? சுய முயற்சிக்கு பின்பு ஏதாவது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஆறாம் அதிபதி நான்கில் வீடு மனை தோஷம், மனை மாற்றி இருப்பது சிறப்பு. ஜாதகரின் சுகஸ்தானம் நிச்சயம் பாதிக்கப்படும். புரியுதுங்களா? என்ன சொன்னது என்னன்னு புரிஞ்சுங்களா? ஜாதகருடைய சுகஸ்தானம் பாதிக்கப்படும். புரிஞ்சுச்சிங்களா என்னன்னு? வீடு மனை யோகம் இல்லை. ஏட்டிங்களா?
ஏழு.
ஆறாம் அதி அஞ்சில் பூர்வீகம் சிறப்பில்லை. பல போராட்டங்களுக்கு பின்பு எண்ணங்கள் ஈடேறும். புத்திர தோஷம் தெளிவாக எழுதிங்க. மூணு பாயிண்ட்டு. ஆறாம் இடத்ததிபதி ஆறில். ஆறாம் இடத்ததிபதி ஆறில் பலம் பெற்றால் அம்மாங்களுக்கு யோகம் உண்டு. நான் இப்போ ஏற்கனவே சொல்லிட்டேன், பாடம் முதல் சொல்லிட்டேன். ரைட்டுங்களா? அரசு அடிமை வேலை, எதிரி பலம் பெற்று விட்டார். எதிரி பலம் பெற்று விட்டார். சரிங்களா? எதிரி என்னாச்சுங்க? பலமானதாகிட்டாருங்க. அடுத்தது நோய் பிணி அதிகம் உள்ளவர். ஆறாம் அதிபதி வளர்த்துட்டா இங்கே பாருங்க, நோய் பிணி ஆட்கள். ஆறாம் இடத்ததிபதி நீங்க பாருங்க, இதுல பாருங்க, ஆறுல உச்சம் பெற்ற கிரகம் இருக்கு. லக்னாதிபதி என்ன ஆயிட்டாரு? வளர்த்துட்டாரு பாருங்க. அப்ப அதனால அவருக்கு என்ன ஆகி போச்சு? சிக்கலாகி போச்சுன்னு சொல்றாங்க. சரி, ஆறாம் இடத்ததிபதி ஏழு. அதாவது பார்த்தீங்கன்னா வெளியிடத்து திருமணம், கூட்டு தொழில் சிறப்பில்லை.
வெளியிடத்தில்
வெளியிடத்து திருமணம், கூட்டு தொழில் சிறப்பில்லை. நண்பர்களால் தொல்லை. கரெக்டு தானுங்களா? நண்பர்களால் தொல்லை. விபரீத ராஜயோகம், புதையல் யோகம், அவஸ்தையுடன் ஆயில், இது மூணுமே அதில் சேருங்க. ஏன்னா அவர் பிணியாக தான் இருப்பார். சரிங்களா? ஆறாம் இடத்ததிபதி ஒம்பது.
எட்டு சார்.
அதான் ஆறாம் இடத்ததிபதி எட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க.
சரி, ஓகே சார்.
விபரீத ராஜயோகம். ஓகேங்களா?
Okay sir.
ஏற்றிங்களா? எல்லாம் மூணு பாயிண்ட் ஏற்றிங்களா?
எழுதிட்டேன்.
ஆறாம் இடத்ததிபதி ஒன்பதுல என்னது? உழைத்தால் தான் வருமானம். தந்தைக்கு ஆகாத ஜாதகம். தந்தைக்கு. அடுத்தது திடீர் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்துக்கு வாய்ப்பே இல்லை. திடீர் அதிர்ஷ்டத்துக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்தது ஆறாம் இடத்த அதிபதி பத்து, ஆறாம் இடத்த அதிபதி பதினொன்று, ஆறாம் இடத்த அதிபதி பன்னெண்டு. ரைட். ஆறாம் இடத்த அதிபதி பத்தில் பார்த்துடலாம். வெளியெடுத்த தொழில் எழுதிக்கோங்க. இது என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு வேலைலாம் உண்டு, அது கீழ்மட்ட வேலை உண்டு, அரசு வேலை உண்டு. வர்ற வருமானத்தை கோர்ட்டு கேஸ்னே செலவு பண்ணுவார். அடுத்தது வருகின்ற வருமானத்தை மருத்துவ செலவுக்கு பண்ணுவார்.
ஆறு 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 ஆறாம் இடத்ததிபதி பதினொன்றில். அடுத்தது பாருங்க.
வருமானம் உண்டு.
எப்படி சார்?
வருமானம் உண்டா சார்?
யாருக்கு சார்?
பதினொன்று ஆறு பதினொன்று.
ஆறு வருமானம் இல்லை. அது வருமானத்தை தான் ஆறாம் தேதி தடை போட்டார். அனைத்து லாபங்களும் தடைப்படும். மூத்த சகோதரன் எதிரியாவார். மூத்த சகோதரன் எதிரியாவார். பாயிண்ட் ரெண்டு. அதாவது லாபம் கிடைச்சா கூட இங்க பாருங்க, நீண்ட முயற்சிக்கு பின் லாபம் கிடைக்கும். இது விபரீத ராஜயோகம். ஆறு ஆறாம் இடத்தது என்ன செய்வார் கேட்டால், பன்னெண்டாம் இடங்கிறதுனால பல இடங்களில் போவார், பல விஷயமா போய் என்ன செய்வார்? வெறுங்கையாக தான் திரும்பி வருவார். ரைட்டுங்களா? ரைட்டு. ஆறாம் இடத்ததிபதி, இதை தவிர வேற எதுவும் பாயிண்ட் இல்லையா? ஆறாம் இடத்ததிபதி பன்னிரெண்டு. ஆறாம் இடம்ங்கிறது ரணருணரோகங்கிறது இவ்வளோ தான். நோய் வர்றது ஜாதகம் அது. ரைட்டுங்களா? ஆறாம் இடம் பலம் பெற்றா என்ன வரும்? தாய்மாமன் வழி இருக்கும். ஆறு வந்து நம்ம அதிகமாக சொல்ல போகிற வேலையும் இல்லை. சும்மா ஏதோ என்ன வியாதி வரும், எப்போ வியாதி வரும்னு கொஞ்சம் பார்த்து ஆறாம் இடத்தை திசை எட்டாம் இடத்தை புத்தியை பார்த்து கொஞ்சம் லேசாக பார்த்து சொன்னால் போதும். ஆறாம் உங்களுக்கு பார்க்கக்கூடியது நாலும் அஞ்சு தான். அதனால அதை கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணி நடத்தணும். சரி, போதும்.